அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். நான் வந்து இந்த காணொளி வந்து TIT education YouTube சேனலில் பதிவிடுவேன். அந்த வீடியோ வந்து ஒன் கே வியூஸ் வந்தால் அடுத்த நாள் அந்த அடுத்த வீடியோ நான் பதிவிட போகிறேன். அந்த ஒன் கே வியூஸ் எப்போ வருதோ அதுக்கு அடுத்த நாள் அடுத்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். சரியா பிள்ளைகள்? நாங்கள் ரெண்டையா கேள்விக்கு போவோம். இன்றைய கேள்வியை பாருங்க. ஒரு நிறையில் விமலுக்கும் கமலுக்கும் இடையே ஐந்து பிள்ளைகளும் கமலுக்கும் நிமலுக்கும் இடையில் எட்டு பிள்ளைகளும் நிற்கின்றனர். விமலுக்கும் நிமலுக்கும் இடையே நிற்கத்தக்க பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையாதது. அப்ப சில பிள்ளைகள் வந்து கேள்வியை முழுமையாக வாசிக்காமல் விட விட போடக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்ப ஸ்காலர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் கேள்வியை தெளிவா முழுமையாக வாசிக்க வேணும். இங்க பாருங்க பிள்ளைகள், நாங்க நோட் பண்ணுவோம். அமையாதது வர வேணுமா? ஆஹ் கமலுக்கும் விமலுக்கும் கமலுக்கும் இடையே அஞ்சு பிள்ளைகள் இருக்க போயினா, அப்ப விமல் இங்கால நான் கமல் என்று போடுறேன். இங்க அஞ்சு பிள்ளைகள் இருக்க போயினா, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு பிள்ளைகள் இருக்க போயினா. அடுத்தது பாருங்க, கமலுக்கும் நிமலுக்கும் இடையே, கமலுக்கும் நிமலுக்கும் இடையே இங்க கமல் இருக்கிற, அப்ப கமலுக்கும் நிமலுக்கும் இடையே எட்டு பிள்ளை இருக்கும். அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, கமல் இங்க இருக்கிறபடியால இங்க நிமலை போட்டுட்டு இதுக்கு எட்டு புள்ளியை போடுவோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு புள்ளியில போடுவோம். இல்லாட்டி நாங்க நிமலை இங்காலையும் கொண்டு வந்துருக்கலாம். அப்படி பிள்ளைகள் விமல் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு கமல் இப்படி இருந்திருக்குன்னா, நாங்க கமலுக்கும் நிமலுக்கும் இடையே எட்டு பிள்ளைன்னு சொன்னது நாங்க கமலை சாரி நிமலை இங்கதான் போடணும் இல்லை, இங்காலையும் வச்சிருக்கலாம். அப்ப நிமல் இஞ்சால இருக்கிறான்னு பார்த்தால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல நாங்க நிமலை போடலாம். ரெண்டு வகையிலுமே நாங்க யோசிச்சு கொள்ளலாம். இல்லைன்னா கமலை நிமலை இங்க வச்சு கொண்டு இடையே எட்டு போடலாம், இல்ல கமல் இங்க இருக்கிறா நிமலை முன்னுக்கு விட்டுட்டு இங்கேயும் நாங்களோட போய் எட்டு பார்க்கலாம். இப்ப கேட்ட கேள்வி என்ன? விமலுக்கு நிமலுக்கும் இடையே. இங்க பாருங்க பிள்ளைகள், விமலுக்கு நிமலுக்கும் இடையே ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு. இங்க பாருங்க பிள்ளைகள், நிமலுக்கும் விமலுக்கும் இடையே ஒன்று ரெண்டு. அப்ப பதினாலும் வரலாம் ரெண்டும் வரலாம். உங்களை கேட்ட கேள்வி அமையாதது. அப்ப ரெண்டும் வரலாம் பதினாலும் வரலாம். மிச்சம் என்ன? பதிமூன்று. ஆகவே இப்படி என்ன வரப்போகுது பிள்ளைகள்? பதிமூன்றாக வரப்போகுது. சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். ஓகே, பாய்.